ஒரு லட்சத்து நாற்பத்தி ஒன்பதாயிரம் மெட்ரிக் டன் அரிசி இறக்குமதி வழங்கப்பட்ட கால அவகாசம் நிறைவு என்பதாக இன்று தினம் அரசாங்கம் அறிவித்திருப்பதான செய்தி பிரதானமான செய்தியாக இன்று தினம் பத்திரிகையில் இடம்பெடுத்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கு. ஏனைய பத்திரிகையிலும் அது தொடர்பான செய்திகள் பிரதானமான செய்திகளாக இடம்பெடுத்திருக்கின்றன. அந்த அடிப்படையில் அரிசி இறக்குமதியின் பொருட்டு தனியார் துறைக்கு வழங்கப்பட்ட கால அவகாசம் நேற்றுடன் நிறைவடைந்துள்ள நிலையில் இதுவரையில் ஒரு லட்சத்து நாற்பத்தி ஒன்பதாயிரம் மெட்ரிக் டன் அரிசி இறக்குமதி செய்யப்பட்டிருக்கிறது. அரிசி இறக்குமதிக்கு வழங்கப்பட்ட கால அவகாசம் இனி நீடிக்கப்பட மாட்டாது என்று வர்த்தகம், வாணிபம், உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சு அறிவித்திருக்கின்றது. சந்தை நிலவும் அரிசி தட்டுப்பாட்டுக்கு தீர்வு காண்பதற்கு குறுகிய கால அடிப்படையில் அரிசி இறக்குமதி செய்வதற்கு தனியார் துறையினருக்கு அரசாங்கம் அனுமதி வழங்கியிருந்தது என்பதும் முக்கியமான செய்தியாக இருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே இந்த நிலையில் தான் இந்த அரிசிக்கான தட்டுப்பாடு நிவர்த்தி செய்ய வழங்கப்பட்ட அந்த இறக்குமதிக்கான வழங்கப்பட்ட கால அவகாசம் கடந்த டிசம்பர் மாதம் இருபதாம் தேதி நிறைவடைந்து தொடர்ந்து தனியார் அரிசி இறக்குமதியாளர்களின் கோரிக்கைக்கு அமைய அரிசி இறக்குமதிக்கு நேற்று வரை கால அவகாசம் வழங்கப்பட்டது. குறித்த காலப்பகுதியில் தனியார் துறையினர் ஒரு லட்சத்து நாற்பத்தி ஒன்பதாயிரம் மெட்ரிக் டன் அரிசியை இறக்குமதி செய்திருக்கிறார்கள். அரசு துறையில் கொள்வனவு செய்யப்பட்ட பத்தாயிரத்து நாற்பது ஆயிரம் மெட்ரிக் டன், மன்னிக்கவும், பத்தாயிரத்து நானூறு மெட்ரிக் டன் அரிசி இறக்குமதி செய்யப்பட்டிருக்கிறது. எனவே அரிசி இறக்குமதிக்கு தனியார் துறையினருக்கு வழங்கப்பட்ட கால அவகாசம் நேற்றோடு நிறைவடைந்த நிலையில் மீண்டும் கால அவகாசமோ அல்லது கால நீடிப்போ வழங்கப்பட மாட்டாது என வர்த்தகம், வாணிபம் மற்றும் உணவு பாதுகாப்பு அமைச்சு குறிப்பிடுகிறது. அரிசி இறக்குமதி செய்யப்பட்டிருந்தாலும் சந்தையில் அரிசிக்கான தட்டுப்பாடு காணப்படும் நிலையில் கட்டுப்பாட்டு விலைக்கு மாறாகவே அரிசி விற்பனை செய்யப்படுகிறது. பச்சை அரிசிக்கான தட்டுப்பாடு தீவிரமடைந்துள்ளதை அவதானிக்க முடிகிறது. சிறு மற்றும் நடுத்தர அரிசி ஆலை உரிமையாளர்கள் சங்கத்தின் தலைவர் யு கே சேமசிங்க குறிப்பிடுகையில் சந்தை நிலவும் அரிசி தட்டுப்பாட்டுக்கு தீர்வு காண்பதற்கு அரசாங்கம் அரிசி இறக்குமதிக்கு அனுமதி வழங்கியது. பெருந்தொகையான அரிசி இறக்குமதி செய்யப்பட்டிருக்கிறது. இருப்பினும் ஒரு சில பகுதிகளில் அரிசிக்கான தட்டுப்பாடு காணப்படுகிறது. ஒரு சில பகுதிகளில் கட்டுப்பாட்டு விலைக்கு மாறாகவே அரிசி விற்பனை செய்யப்படுகிறது. ஆகவே நுகர்வோர் அதிகார சபை உறங்கிக் கொண்டிருக்காமல் தொடர்ச்சியாக சுற்றி வளைப்புகளை மேற்கொள்ள வேண்டும். கடுமையான நடவடிக்கைகளை முன்னெடுத்தால் மாத்திரமே அரிசி மாஃபியாக்களை முடிவு கொண்டு வர முடியும் என்பதாக அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். அரிசி தட்டுப்பாடு தொடர்பில் கமத்தொழில் சேவை ஒன்றியத்தின் தலைவர் அனுராதா தென்னக்கோன் குறிப்பிடுகையில் வருடாந்தம் உற்பத்தி செய்யப்படும் அரிசியில் பெருந்தொகையான அளவும் மதுபான உற்பத்திக்கும் கோழி தீவனத்துக்கும் வழங்கப்படுவதாக குறிப்பிடப்படுகிறது. கடந்த காலங்களில் பியர் உற்பத்திக்கும் கோழி தீவனத்துக்கும் அரிசி வழங்கப்படவில்லையா? பிரதான அரிசி உற்பத்தியாளர்கள் பெருந்தொகையான அரிசியையும் நெல்லையும் பதுக்கி வைத்திருக்கிறார்கள். அவர்களுக்கு எதிராக எவ்வித நடவடிக்கையிலும் அரசாங்கம் முன்னெடுக்கவில்லை. தனியார் துறையினர் அரிசி இறக்குமதி செய்வதற்கு அனுமதி வழங்கப்பட்டது. இறக்குமதி செய்த அரிசியை தலா ஒரு கிலோகிராம் இருநூற்று எழுபத்தைந்து அல்லது முன்னூறு ரூபாய் என்ற அடிப்படையில் பியர் உற்பத்தி நிறுவனங்களுக்கு வழங்க ஒரு தரப்பினர் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருகிறார்கள் என்பதும் இங்கே அங்கே சுட்டிக்காட்டப்பட்ட விடயம். எனவே மக்களின் பாவனைக்காக இறக்குமதி செய்யப்பட்ட அரிசியினை இப்போது அரசாங்கம் இருநூற்று முப்பது ரூபாய் என்ற ஒரு கட்டுப்பாட்டு விலையை வைத்திருக்கிறது நாட்டு அரிசிக்கு. அதே போல ஏனைய அரிசிகளுக்கும் ஒவ்வொரு கட்டுப்பாடு விலை இருக்கிறது. அந்த கட்டுப்பாடு விலையை மீறி பியர் உற்பத்தி செய்கின்றவர்கள் அல்லது கோழி தீவனம் அஹ், தயாரிக்கின்றவர்களுக்கு அதிக விலையில் விற்பனை செய்வதற்கு இந்த இறக்குமதி செய்த சில வர்த்தகர்கள் இந்த மக்களுக்காக கொண்டு வரப்பட்ட அரிசியை அதையும் விநியோகிக்காமல் வைத்துக்கொண்டு இப்போது இந்த பியர் உற்பத்திக்கும் கோழி தீவனத்துக்கும் விற்பனை செய்வதற்கு பேரம் பேசிக் கொண்டிருக்கிறார்கள் என்பதாக அவரும் ஒரு குற்றச்சாட்டு முன்வைத்துள்ள செய்தியும் பிரதானமான செய்திகளாக இடம்பெடுத்திருப்பதை நாங்கள் காண.